எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் டிராக்டர் will channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா ஃபோர் ஒன் பையில் ஒரு மூணு டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர் டீட்டெயில்ஸு இதோட ஒன்று ஒன்றோட விலை மட்டும் விவரங்கள் முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோ பார்க்க போன முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போடுற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mahindra four one five D I பூமிபுத்துறாங்க. ஏர் டேங்க் மாடலுங்க, ஹைடெக் மாடல்னு சொல்லுவாங்க, நியூ பிபி. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகிறீங்க. வண்டி வண்டி நார்மல் பிரேக்கு. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்குப்பட்டு பம்பர் எல்லாமே இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டு ரீவேல்யூஷன் இல்லைங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு பதிமூணு சைஸ் டயருங்க. ஒரு அறுபது பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு அறுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி எங்கேயுமே ஓட்ட அரிப்பு கிடையாது. ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. எனக்கு சொந்த யூஸ் யூஸ் பண்ணணும், இல்லை ஒரு வாடகைக்கு யூஸ் பண்ணணும், தண்ணி டேங்குக்கு இழுக்கிறது எனக்கு ஒரு கம்மி பட்ஜெட்டில் நல்ல டயர் கண்டிஷனோட ஒரு டிராக்டர் வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட லாஸ்ட்டில் இருக்குங்க. வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்கலாம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு பம்பர்னு எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க. ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயர் உங்களுக்கு ரீ டயருங்க, பதிமூணு சைஸ் டயரு. அதுவும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினல் டயர் இருக்குது, பெயிண்ட் டச்சப் கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு பம்பர்னு எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்குது. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு உங்களுக்கு எஃப்சி முடிஞ்சிட்டுங்க. ரீவேல்யூஷன் இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை. வேணால் நீங்கள் ரீவேல்யூஷன் பண்ணிக்கலாம். வண்டியை ஓட்டி பார்த்து வாங்கிக்கலாங்க. வண்டி எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. சொந்த யூஸுக்கு வாடகைக்கு யூஸ் பண்ணுறேங்க. அஞ்சு கொத்து கலப்பை, ஒம்பது கொத்து கலப்பை மற்றும் முப்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டவேட்ரு, முப்பத்தாறு பிளேடு ரொட்டவேட்ரு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. நம்ம சேனலில் லோ பட்ஜெட்டில் நிறையா டிராக்டர் போட்டிருக்காங்க. வேணும்னா நீங்கள் பழைய வீடியோஸ் எல்லாமே செக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு சர்பாஞ்சு டிராக்டரோட வீடியோஸ் மட்டும் போட்டு போட்டிருக்காங்க. அது உங்களுக்கு ஒரு ஒன்று இருபதுக்குள்ளே உங்களுக்கு ஆகும். அதோட வீடியோட லிங்கும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் இதுவும் திருவாரூர் மாவட்டத்தில்ங்க. ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டர் டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்க்க போகலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க வர டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது உங்களுக்கு Mahindra four one five D தாங்க.
ஏர்டாங்க ஹைடெக் மாடலு நியூ பிபி. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. இன்ஜினு கிரவுண்டு கியர் பஸ்லாம் நல்லா சுத்தமாக தெளிவாக இருக்குங்க. பேனட்டு மருக்கெல்லாம் சுத்தமாக இருக்குதுங்க. உங்களுக்கு எங்கேயுமே உங்களுக்கு ஓட்ட அரிப்பு சிரிப்பு கிடையாது. டாப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்புங்க. டயர் பாயிண்ட் உங்களுக்கு ஃபேக்டரி உங்களுக்கு ரீட்டர் கண்டிஷன் தாங்க இருக்குது. பதிமூணு சைஸ் டயரு, ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க.
இந்த டிராக்டரோட இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்குப்பட்டு, bumper, full set extra fit இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் ரொட்டவேட்டரே யூஸ் பண்ணாத வண்டிங்க. நம்ம போட்டால் ரெண்டு வண்டி உங்களுக்கு எதுவுமே ரொட்டவேட்டர் யூஸ் பண்ண வண்டிங்க. அதனால் உங்களுக்கு கிரவுண்ட்ஸ் வண்டி எதுவுமே துளியும் இருக்காது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பரு எல்லாமே இருக்குங்க. நல்ல ஒரு தெளிவான சுத்தமான வண்டியாக இருக்குது. வண்டி ரீவேல்யூஷன் முடிஞ்சிட்டுங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டு ஏன்னா நீங்கள் இன்சூரன்ஸ் ரீவேல்யூஷன் போட்டுக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் மாயவரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தங்களுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட லாஸ்ட் லைக் கொடுத்துருக்காங்க. எந்த டிராக்டர் வேணுமே கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ மிஸ் பண்ணால் பார்க்கலாம். மேலும் உங்களுக்கு எந்த மாதிரி டிராக்டர் என்ன பட்ஜெட்டில் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டிராக்டர் நம்ம தேடி பிடிச்சி உங்கள் பட்ஜெட்டில் நம்ம வாங்கி கொடுக்கறதுக்கு ரொம்பவே நம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருப்போம். மேலும் இது போல ஒரு இன்னும் டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.